seeman தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாளாக ரொம்ப ஒரு ஒரு வாரமாகவே ரொம்ப தரைக்குறைவாக தந்தை பெரியாரை பற்றி நீ தவறாக பேசிக்கிட்டு இருக்க. ரொம்ப கடுமையான எச்சரிக்கையை விடுக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு தந்தையாக நினச்சி அவரை வணங்கக்கூடிய மக்களாக இருக்காங்க. அவருடைய கருத்தியல் தான் இங்கே சமூக மாற்றமாக இருக்குது. ஒவ்வொரு நிலையிலும் பெரியாருடைய சிந்தனை தான் இங்கே வந்து இந்த மண்ணில் ஊறி போயிருக்கு. நீ வந்து எங்கேயோ கூலிக்கு காசு வாங்கிக்கிட்டு கூலிக்கு மாரடிக்கிற வேலை செஞ்சுக்கிட்டு வயிற்றை கழுவுறதுக்கு உன் பொழப்பு பொழைக்கிறதுக்கு பெரியாரை வந்து இழிவாக பேசி இப்படி ஒரு மானங்கட்ட பொழப்பு பொழைக்காதுன்னு எல்லாருமே சோஷியல் மீடியாவில் காரி துப்புறாங்க உன்னை. உனக்கு ஏதாவது இருக்கா? பெரியார் மேடையிலேருந்து வளர்ந்து வந்த அதே வாய் தானே, அந்த வாயில் தானே பெரியாரை எங்கள் அப்பா, என் தகப்பன், என் தந்தைன்னு. இன்னைக்கு இப்போ கூட அவருடைய நினைவு தினத்தை அன்னைக்கு அவரை பற்றி பேசினேன். இவ்வளோ தரந்தாழ்ந்து பேசுகிறியா, உனக்கெல்லாம் வெக்கம் எதுவுமே இல்லையா உனக்கு? ஆ நீலாம் ஒரு அரசியல் கட்சி தலைவர் வேறு. ஆ தொடர்ந்து தமிழர் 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 இனமானத்திற்காக போராடிய தலைவர்களை வந்து பிரபாகரனை கொச்சைப்படுத்தி அவரை வந்து மிலிட்ரி ஓட்டுரு மாஸ்டர் மாதிரி ஆக்கிட்ட. அவரை அவர் கதையை முடித்து சோழியை முடித்த. இப்போ தந்தை பெரியார்கிட்ட வந்துட்ட. அப்படி தமிழர் மக்கள் அவங்க நலன் சார்ந்த ஒரு ஒரு போராட்ட குணத்தோடு அவங்க வந்து போராடி தங்களோட உரிமைகளை பெற்று அவங்க வந்து கௌரவமாக வாழணும், சுயமரியாதையோடு வாழணும்னு நினைக்கக்கூடிய சிந்தனையை உடைக்கிற ஆர்எஸ்எஸ் வேலைக்கு கைக்கூலி எடுபிடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ. இந்த வேலையெல்லாம் விட்டுடு. ஒரு சமூகத்தில் நீ ஒரு தலைவனாக இருந்தியா, அந்த சமூகத்துக்கு நீ என்ன நல்லது செஞ்சேன்னு திரும்பிப்பார். உன்னுடைய இந்த வரலாற்று உன்னுடைய இந்த பயணத்தில் ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்துலேருந்து இதை ராமநாதபுரம் மீட்டிங்லேருந்து நீ ஆரம்பித்த உன்னுடைய பயணத்தை, ராமேஸ்வரம் மீட்டிங்லேருந்து கிட்டத்தட்ட இந்த பதினஞ்சு வருஷ பயணத்தில் நீ ஏதாவது இந்த சமூகத்துக்கு ஒரு நல்லது பண்ணியிருக்கியான்னு திரும்பிப்பார். எதுவுமே கிடையாது. உன்னுடைய சொந்த வாழ்க்கையிலாவது நீ ஏதாவது நல்ல விஷயங்களை பண்ணியிருக்க அப்படின்னு பார், எதுவுமே கிடையாது. இந்த சமூகத்துக்கோ உன் சொந்த வாழ்க்கைக்கோ எதுவுமே நல்லது செய்யாமல் இந்த சமூகத்தை வந்து உயர்த்துறதுக்காக, இந்த சமூகத்துக்காக பாடுபட்டு தன் சொத்தையெல்லாம் வந்து இந்த சமூகத்துக்காக அறக்கட்டளையாக உருவாக்கி கொடுத்துட்டு போனவர். எத்தனை இடத்துல மலை அடி, எத்தனை இடத்துல செருப்படி, எத்தனை இடத்துல அழுகிய தக்காளி அடி, எத்தனை இடத்துல அழுகிய முட்டை அடி வாங்கி இந்த சமூகத்தை காப்பாற்றினார். ஒரு முறை ஒரு மேடையில் பேசும்பொழுது அவர் கல்லால் அடித்து இந்த கை மூட்டு உடைஞ்சிருச்சியா. இந்த மூட்டு வலியால் மனுஷன் எண்பத்தாறு வயசு எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டார். உனக்கு எதாவது தெரியுமா அவருடைய உழைப்பு என்ன, அவருடைய தியாகம் என்ன அப்படின்னா உனக்கு தெரியுமா? ஆ பெல்லாரி சிறை எவ்வளோ வெயில், ஐம்பது டிகிரி வெயில் அடிக்கிற ஊர், அந்த பெல்லாரி சிறையில் போய் கஷ்டப்பட்டார். சுண்ணாம்பு சவர் அந்த மனுஷன் க அந்த ஜெயிலேருந்து வெளியே வந்தோடனே இறந்துடுவார்னு நினச்சாங்க. அந்த காலகட்டத்தில் தான் மணியம்மை அந்த அம்மாவை காப்பாற்றினாங்க அவர். ஆ நீ எல்லாம் கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்க. ஆ பெண்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அவருக்கு பெரியார்னு பேர் வைக்கிறாங்க. ஆ பிக்காளி பயல, உனக்கு யாராவது பெரியார்னு சொல்லுவாங்களா உன்னை? ஆ பெண்களை பற்றி ஆபாசமாக பேசிக்கிட்டு இருக்க. நித்யானந்தா பக்கத்தில் அவ்வளோ வெள்ளை வெள்ளையாக இருக்காங்க பொண்ணுங்கன்னு பேசுகிற. உனக்கெல்லாம் ஏதாவது தகுதி இருக்கா? உனக்கு ஏதாவது தரம் இருக்கா? நீ எல்லாம் ஒரு கட்சிக்கு தலைவன் வேறு, உன்னை சுற்றி நாலு பொண்ணுங்க வேறு உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு நீ பேசுகிறதெல்லாம் கேட்டு. அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் அறிவு புகட்டுறதுக்கு தான் நாங்கள்லாம் மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருக்கோம்.
வெக்கங்கெட்ட பயலை, உன்னாலலாம் வந்து இந்த சமூகத்துக்கு ஒரு சின்ன கடுகளவு கூட உன்னாலலாம் இந்த சமூகத்துக்கு எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போகிறதில்ல. ஆனால் நல்லா இறுதியாக எச்சரிக்கிறேன், பெரியார் என்பது ஒரு பேராளுமை, இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவனாக வாழ்ந்து வந்திருக்கார். அதனால தான் இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு நடக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு திராவிட மாடல் ஆட்சின்னே பேர் வச்சிருக்கு. புரியுதா? இந்த வெட்டித்தனமான பேச்சு, இந்த வெக்கங்கட்ட பேச்சு பேசுகிறது, இங்கே எங்கேயாவது க இந்த கைக்கூலி வேலை பார்க்குறது, எங்கேயாவது பொறுக்கி தின்றதுக்கு, நீ ஏதாவது ஒரு வேலை பார்க்குறதுக்கு இந்த சமூகத்தை கெடுக்காது, இந்த சமூகத்தை பாழ்படுத்தாத. பிழைக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. ஏதாவது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, கௌரவமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. அந்த சமூகத்துக்கு நல்லது சொன்னவங்க நல்லது சொன்னவங்க வந்து ரொம்ப குறைவானவங்க தான். அந்த குறைவானவங்க சொன்ன ச நல்ல ஒரு வழிகாட்டுதலை வச்சு இந்த மக்கள் வந்து நல்ல நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்காங்க. அதை தயவுசெய்து கெடுக்காது. புரியுதா? நீ பொறுக்கி தின்றதுக்கு பெரியார் தான் கிடைச்சாரா? எத்தனையோ இருக்குது, எத்தனையோ விஷயம் இருக்குது. ஏதாவது பேசி ஏதாவது ஒன்று வயிறை வளர்த்துட்டு போயேன். ஏன் பெரியாரை இழிவுபடுத்துகிற? பெரியாரை இழிவுபடுத்தி இந்த சமூகத்தை ஏன் கொச்சைப்படுத்துகிற? அதனால் இறுதியாக சொல்கிறேன், இதுதான் உனக்கு கடைசியாக இருக்கணும். இனிமேல் நீ பெரியாரை வந்து பொதுவெளியிலையோ இல்லை சமூக வலைதளங்கள்லையோ ஏதாவது தவறாக நீ பேசுனீன்னா மிகப்பெரிய விளைவுகளை நீ சந்திக்க வேண்டியது இருக்கும்னு இறுதியாக எச்சரிக்கிறேன்.